மாதா பிதா குரு தெய்வம்னு 4 பேராலையும் கைவிடப்பட்டவர் தான் கர்ணன். கொடையேழு வள்ளல்கள்ல கர்ணனுடைய வள்ளல் தன்மை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அவருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரையும் அவர் சந்திச்சது எல்லாமே அநீதிதான். ஏமாற்றப்பட்டவர் தான் கர்ணன். கர்ணனுடைய பிறப்பு உயிரியல் ரீதியா குந்தியோட மகன் கர்ணன். ஆனா ஒரு முனிவரால தனக்கு வழங்கப்பட்ட மந்திர சக்தியை பயன்படுத்தி அதன் மூலமா பிறந்ததுதான் கர்ணன். இந்த கர்ணன் அப்படிங்கிற பிறப்ப திருமணமாகாத தாயா சமூகத்துல குற்றச்சாட்டுகள் வருமேன்னு பயந்து அவளுடைய முகத்தை காப்பாத்த இந்த குழந்தைய துணியில போத்தி ஒரு கூடையில வைத்து நதியோட விருப்பத்துக்கு மிதக்க விடுறா. விதி அதோட பங்கை ஆற்றுனுச்சு. கர்ணன் ஒரு சூத்திர குடும்பத்துல, அதாவது தேரோட்டியோட வீட்டுல கடைசியா போய் சேர்ந்தான். கர்ணனுக்கு நடந்த இரண்டாவது அநீதி அதுதான். அவன் ஒரு சக்திரியன். ஆனா அவனை பெற்ற தாயோட ஒரு செயலால இப்போ தேரோட்டி மகனா வளர ஆரம்பிக்கிறான். சூரிய கடவுளோட மகனா இருக்கிறதுனால பல தெய்வீக சக்திகள் இருக்கு. இயற்கையான உடல் கவசம், ஆசிர்வதிக்கப்பட்ட காதணிகள், யாரையுமே வெல்ல முடியாததா அது அவனை மாத்துனுச்சு. ஆனாலும் அது அவனுக்கு பிற்போக்குல அவனோட உயிரையும் பறிச்சுது. தேரோட்டியோட மகனா வாழ்ந்ததுனாலேயே கர்ணன் தன்னுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்களையும் அவமானங்களையும் சந்திக்க நேர்ந்தது. துரோணாச்சாரியார் அவருக்கு எந்த ஒரு கல்வியும் பயில மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் அநீதிதான். அதற்கப்புறமா தான் தான் ஒரு பிராமணர் அப்படின்னு சொல்லி பரசுராமருடைய ஆசிரமத்துக்கும் வர்றாரு கர்ணன். ஒரு நாள் பரசுராமர் கர்ணனுடைய மடியில ஓய்வெடுத்துட்டு இருந்தப்போ பரசுராமன் எந்திரிக்காதபடி அந்த வலியை தாங்கிட்டு இருந்த கர்ணனை ஒரு தேனி குத்துனுச்சு. இறுதியில கர்ணன் தாங்குற இந்த அபரிவிதமான வலியை பார்த்த பரசுராமர் அவன் பிறப்பால் ஒரு சத்திரியன் அப்படின்னு முடிவு செய்யறாரு. வீரர் வகுப்பை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இது மாதிரியான வலியையும் துன்பங்களையும் தாங்குற திறன் இருந்துச்சு. கர்ணன் தன்னை ஏமாற்றி விட்டதா குற்றமும் சாட்டுகிறாரு. கர்ணனுக்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு சமயத்துல அவர் கத்துக்கிட்ட எல்லாமே அவர் நினைவு கூர்வதற்கு அவருடைய மனம் பயனற்றதாகிவிடும் அப்படின்னு ஒரு சாபமும் வாங்குறாரு. இது மறுபடியும் கர்ணனுக்கு நடந்த மிகப்பெரிய அநீதி. பிறருக்கு உதவி செய்தே பல இடங்கள்ல சாபம் பெற்றவர் தான் கர்ணன். ஒரு நாள் பசியோட இருந்த ஒரு பெண்ணை பார்த்துட்டு பூமியிலிருந்து பாலை உறிஞ்சு அவளுக்கு ஊட்ட கர்ணனை பூமியே சபிச்சுது. கோபமடைந்த பூமி தாய் கர்ணனோட உயிரை ஒரு நாள் பூமி உறிஞ்சிடும் அப்படின்னு சாபமிட்டது. உண்மையிலேயே அவருடைய வாழ்க்கையோட பிற்பகுதியில ஒரு முரண்பாடான தாக்கத்தை இந்த சாபம் ஏற்படுத்தினது அப்படின்னு தான் சொல்லணும்.
தனக்கென ஒரு முக்கிய இடத்தை உருவாக்கிக்கணும்னு எப்பயுமே நினைச்சிட்டு இருந்த கர்ணனை யாருமே அழகான ஒரு வழிநடத்தல கொண்டு போகல அப்படின்னு தான் சொல்லணும். அது எல்லா நேரத்திலையும் கர்ணனுக்கு உறுதுணையா இருந்தது ஒரே ஒரு ஆளுதான், அது கௌரவர்களுடைய இளவரசனான துரியோதனன். அவர்தான் அங்கனாவுடைய இளவரசனாக்குனாரு. அவருடைய தகுதியோட அடிப்படையில அவரை ஒப்புக்கிட்டாரு. பிறப்பால ஒரு சத்திரியர், இப்போ தகுதியால ஒரு சத்திரியரா மாற காரணம் கௌரவ இளவரசன் துரியோதனன் மட்டும்தான். அதனாலதான் தன்னுடைய நண்பனுக்காக நான் நிக்கிற இடம் தப்புன்னு தெரிஞ்சும் கூட எந்த ஒரு பதிலும் சொல்லாம கடைசி வரையும் துரியோதனனுக்கு சாதகமாவே இருந்தாரு கர்ணன். திரௌபதிக்கு துரியோதனன் செய்த செயல்கள்ல அமைதியாகவும் அதை எல்லாத்தையும் மறந்தவராகவும் கர்ணன் நடந்துகிட்ட விஷயம், திரௌபதிக்கு நடந்த அநீதியில கிருஷ்ணருக்கு கர்ணன் மேல தனிப்பட்ட கோபம் இருந்தது. திரௌபதிக்கும் கர்ணனுக்குமான கோணம் பல ஊகங்களுக்கு உட்பட்டது. வரலாற்றுல ஒரு பதிவுல உண்மையிலேயே திரௌபதி கர்ணனை காதலிப்பதா நம்புது. கர்ணனை திருமணம் செய்யாமல் இருக்க கிருஷ்ணன் தான் தூண்டிருக்காரு அப்படின்னும் சில இடங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. துரியோதனனை தவிர கர்ணனை நேசித்தவங்க யாருமே இல்லை. பீஷ்மர் கூட ரொம்பவுமே வெறுத்தாரு. இறுதியில போர் வெடிச்சப்ப கூட பீஷ்மர் இறந்த 10ஆம் நாள் கழித்து கர்ணன் போர்க்களத்துக்குள்ள நுழைய அனுமதிக்கப்பட்டாரு. ஆனா அவர் செய்த உடனே மன்னிக்கல அப்படின்னு அச்சுறுத்தினாரு. பாண்டவர்களை வியப்புல ஆழ்த்திய புயல் தான் கர்ணன். கௌரவர்களுடைய துருப்பு சீட்டா இருந்தாரு. பாண்டவர்கள் பக்கம் இருந்த கிருஷ்ணர் தன்னுடைய சூழ்ச்சினால பாண்டவர்கள் ஜெயிக்க பல விஷயங்களை பண்ணாரு. அதுல ஒண்ணு கர்ணனுடைய அம்மாவான குந்தி தேவி கிட்ட கேட்டுக்கிட்ட சபதம். கர்ணன் கடைசியா தன்னோட அன்னை கிட்ட அர்ஜுனனை தவிர வேற யாரையும் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சபதம் செஞ்சு கொடுக்கறான். இதை தாண்டி இந்திரன் கிட்ட உதவி கேட்க இந்திரனும் முனிவர் அப்படிங்கிற போர்வையில கர்ணனுடைய கவசத்தை தானமா கேட்கிறாரு. கடைசியில கர்ணன் தன்னுடைய கவசத்தையே தானமா கொடுக்கிறாரு. கர்ணனுடைய மோசமான எதிரி அப்படின்னு சொல்லணும்னா அது கர்ணனுடைய விதிதான். கிருஷ்ணர் தன்னோட பழிவாங்கலை பழிவாங்குமாறு பூமி தேவிக்கு அறிவுறுத்தின உடனேயே அந்த தருணத்தை பயன்படுத்தி கர்ணனுடைய தேரிலிருந்து பால் உறிஞ்சியது மாதிரி பூமியில உறிஞ்சது அவருடைய சாபம். மிருகத்தனமான சிறந்த முரண்பாடுதான் அந்த சாபம். தன்னோட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சேர பலிக்க ஆரம்பிச்சுது. பரசுராமருடைய சாபம் சரியான தருணத்துல வெளிப்பட்டுச்சு. கர்ணனுடைய மூளைய முற்றிலும் வெறுமையாக்குனுச்சு. அவனுடைய அறிவு அவனை கைவிட்டுச்சு. விரக்தியடைந்த கர்ணன் தேரிலிருந்து இறங்கி முழங்கால்ல இறங்கி தரையில சக்கரத்தை உயர்த்த முயன்றான்.
ஆனா அது எதுவுமே கை கொடுக்கல. கர்ணன் மீது அம்பு எய்த மனமில்லாத அர்ஜுனன் கிருஷ்ணருடைய கட்டளையின்படி வேறு வழி இல்லாம கர்ணன் மேல அம்பு எய்த கர்ணனும் அன்றைய தினம் உயிரிழந்தாரு. கர்ணன் அவருடைய வாழ்க்கையில பிறப்பிலிருந்து இறப்பு வரையும் பல கஷ்டங்களையும் அவமானங்களையும் அநீதிகளையும் சந்திச்சிருக்காரு. மகாபாரதம் ஒவ்வொரு தடவை கேட்கும் போதும் கர்ணனுக்கு ஏன் இவ்வளோ அநியாயம் அப்படின்னு தான் கேட்க தோணுது. கர்ணனுடைய வாழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கண்ணம்மா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில சந்திக்கலாம்.